Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க, நல்லா இருக்கணும். அதுதான் எங்களோட பிரார்த்தனை. கண்டிப்பாக எங்களோட பிரார்த்தனை வீண் போகாது. எல்லாருக்குமே எல்லா பிரச்சனைகளும் குறையும். இந்த பதிவு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு முதல்ல என்னோட இனிய தைப்பொங்கல் வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். நிறையா பேர் என்கிட்ட கேட்டுட்டு இருக்கிறது, ஒவ்வொரு வருஷமும் கேட்குறீங்க, பொங்கல் வைக்க நல்ல நேரம் எது அப்படின்னு. கண்டிப்பாக சொல்லணும். ஏன்னா சொன்னால் தான் அந்த நேரத்தில் நம்ம வச்சோம்னா விருத்தி அடையும். எல்லா பதிவுலேயும் நான் சொல்கிறேன், எல்லாருக்கும் வந்து பிரச்சனைகள் குறையணும். அதுக்கு சில விஷயங்களில் நம்ம கரெக்டாக நம்ம மனசை ஈடுபாடு கொடுத்து அதுக்கேற்ற மாதிரி பண்ணினா தான். இப்போ நிறைய பேருக்கு எதுவுமே எனக்கு நடக்கலை, எதுவுமே எனக்கு நடக்கலை அப்படின்னு வருத்தப்பட்டு எழுதியிருக்கீங்க, கமெண்ட்ஸில் சொல்லியிருக்கீங்க. சில விஷயங்களை நம்ம முறையாக செய்யணும். முறையற்ற செய்கை சரியாக வராது. இப்போ ஒரு கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னா விநாயகருக்கு நிறையா பேர் பார்த்திங்கன்னா கதம்ப மாலை வாங்கி கொடுக்குறாங்க. தயவு செய்து அந்த தப்பை பண்ணாதீங்க. விநாயகருக்கு கொடுக்கும்போது அருகம்புல் மாலை கொடுங்க, இல்லைன்னா மல்லிகைப்பூ மாலை, முல்லைப்பூ மாலை, ரோஜா மாலை இந்த மாதிரி கொடுங்க. ஏன்னா கதம்பம் அப்படிங்கும்போது அதில் துளசி இருக்கும். ஏன்னா அந்த கதம்பத்தில் துளசி சேர்த்து கட்டுவாங்க. அதுக்காக நம்ம ஒன்று ஒன்றா பார்த்துன்னு இருக்க முடியாது, துளசி இருக்கா அப்படின்னு. துளசி விநாயகருக்கு ஆகாது. எப்போ போடலாம் அப்படின்னா விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி மட்டும்தான் பரவாயில்லை போடலாம், எக்ஸம்ஷன். 10 நாளில் போடக்கூடாது. ஏன் அப்படின்னா அருகம்புல் குளிர்ச்சி, என்ன துளசி வந்து சூடு. அப்படி இருக்கும்போது துளசி போடக்கூடாதுன்னு ஒரு ஐதீகம். இப்படி நம்ம சில விஷயங்களை கேட்டு அதுக்கேற்ற மாதிரி பண்ணணும். இந்த தைப்பொங்கலும் எல்லா நேரமும் பொங்கல் பொங்கலாமா? இப்போ மற்ற நாளில் பொங்கல் வைக்கிறது வேறு, எப்போ வேணாலும் வைக்கலாம். ராகுகாலம், யமகண்டம் எது இருந்தாலும் பரவாயில்ல. ஆனால் இது வந்து தைப்பொங்கல்ங்கிறது சூரிய பகவானுக்கு ரொம்ப முக்கியம். மகர சங்கராந்தி அப்படின்னு சொல்லக்கூடிய தைப்பொங்கல் தமிழர் திருநாள். இது என்ன தமிழர் திருநாள் அப்படின்னா, சாதாரணமாக தமிழ்நாட்டில் உழவர்களுக்கெல்லாம் இது ரொம்ப விசேஷமான இது. ஆடி மாதம் மழைய காலத்தில் நெல்லெல்லாம் விதைப்பாங்க. விதைச்சு அது வளர்ந்து மார்கழியில் அறுவடை பண்ணிடுவாங்க. ஒவ்வொரு நாளும் பார்த்திங்கன்னா அப்படியே அந்த கதிர் வந்து அப்படியே வளர்ந்துக்கிட்டு வரும். வரப்பையே மறைச்சிடும். வரப்பே எங்கே இருக்குன்னே தெரியாது. நடந்து போகக்கூட எது என்ன ஏதுன்னு தெரியாது. அந்த அளவுக்கு நெற்கதிர்கள் வந்து அப்படியே புதுசாக கல்யாணமான பெண்கள் மாதிரி தலை குனிஞ்சு அப்படியே நின்றுட்டு இருக்கும்.
இந்த மார்கழி மாதம் அறுவடை பண்ணும்போது எல்லாத்தையும் இது பண்ணி மகசூல் சூப்பராக வந்து மூட்டைகளெல்லாம் எடுத்து அவங்க அடுக்கி வச்சோன்னே இந்த வரப்பு ஆட்டோமேட்டிக்காக நமக்கு தெரியும். அதனால தான் அது சொல்கிறது தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு. ஆனால் இன்னொரு வசனமும் என்ன அப்படின்னா, மார்கழி மாதம் சாதாரணமாக சுபகாரிய நிகழ்ச்சிகள் செய்கிறதில்ல. ஏன்னா அந்த மாதத்தை வந்து நம்ம வந்து நிறைய பேர் வந்து பீட மாதம் அப்படின்னு கிடையாது, பீடு நடை மாதம். அதாவது ஆண்டாள் வழிபாடு, காலையில் எழுந்து அந்த ஓசோன் நமக்கு கிடைக்கணுங்கிறதுக்காக சுபகாரியங்கள் பண்ணுறதெல்லாம் தவிர்த்து கோவில் திருவிழாக்களில் நம்ம ஈடுபாடு பண்ணிட்டோம். அந்த மாதிரி நம்மளோட முன்னோர்கள் ஏற்படுத்தி கொடுத்தாங்க, நம்ம உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கணுங்கிறதுக்காக. அப்போ தான் வைகுண்ட ஏகாதசி கண்முழித்து நம்ம நல்லபடியாக எல்லாம் பண்ணணும், பிரார்த்தனை பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம முன்னோர்கள் நமக்கு கொடுத்தது. அந்த வகையில் இந்த மார்கழியில் நம்ம சுபகாரிய நிகழ்ச்சிகள் எல்லாம் நம்ம விளக்கினோம். அப்போ வந்து இந்த நிச்சயதார்த்தம் இதெல்லாம் பண்ணி வச்சுக்கலாம். பண்ணி வைக்கும்போது தை மாதம் முகூர்த்தம் கிடைக்கும். அதனால தான் தை பிறந்த உடனே வழி பிறக்கும். அந்த குழந்தைகளுக்கு கல்யாண யோகம் வந்துடும். டக்கு டக்குன்னு கல்யாணம் பண்ணி ஒரு சௌக்கியமாக இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பை இந்த உத்தராயண புண்ணிய காலத்தில் நம்ம எடுத்துக்கிறது. உத்தராயணம் அப்படின்னாலே ரொம்ப அற்புதம். ஏன்னா தட்சிணாயணம்ங்கிறது தேவர்களுக்கு இரவு காலம், ஆனால் உத்தராயணம் தேவர்களுக்கு பகல் காலம். சாதாரணமாக ஒருத்தர் வந்து முழிச்சுன்னு இருக்கும்போது நம்ம போய் ஒரு மனுவோ என்னமோ கொடுத்தா நமக்கு ஒரு இது கிடைக்கும், ஒரு ஆசீர்வாதம் கிடைக்கும். ஒரு பெரியவங்ககிட்ட போயிட்டு ஒரு நமஸ்காரம் பண்ணோம்னா ஆசீர்வாதம் கிடைக்கும். அதேமாரி ஒரு உத்தியோகத்துலேயோ இல்லை ஒரு அரசியல்வாதியோ பார்க்குறோம், மந்திரியை பார்க்கணும் அப்படின்னா அவர் முழிச்சுன்னு இருக்கும்போது கொண்டு கொடுத்தா தான் மனுவுக்கு வேலை, அதை உடனே பார்ப்பார். அதே அவர் தூங்கிட்டு இருக்கும்போது போயிட்டு அவரை எழுப்பி இதை பாருங்க அப்படின்னா அவர் கொஞ்சம் கோவம், டென்ஷன் ஆகிடும் அவருக்கு, கரெக்டாக. அதனால தான் தேவர்களுக்கு இரவு காலத்தில் தட்சிணாயனத்தில் நிறைய புண்ணிய நிகழ்ச்சிகளெல்லாம் வச்சா, கோவில் திருவிழாக்களெல்லாம் வச்சா, உத்தராயணத்தில் திருமணத்தெல்லாம் வச்சா, நிறைய திருமணங்கள், தெய்வ திருமணங்களும் நடக்கும். மீனாட்சி திருக்கல்யாணம் எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த உத்தராயணத்தில் தான். அந்த உத்தராயணம் தான் இப்போ ஆரம்பிக்கிறது. 15/1/2024 தை 1ஆம் தேதி மகர சங்கராந்தி, இது சூரிய பொங்கல்ங்கிறது. அடுத்த நாள் 16/1/2024 இது யாருக்குன்னா மாட்டுப்பொங்கல். மாடு அப்படின்னாலே பார்த்திங்கன்னா அது கொடுக்கறது ஒன்றே ஒன்று தான், என்ன? பால். அந்த பாலை நீங்கள் வந்து தயிராக்கலாம், தயிரை அப்படியே வெண்ணெயாக்கலாம், வெண்ணெயை நெய்யாக்கலாம். அதனால தான் மாடு வாழைப்பழம், மாடு வாழை தென்னை, இதை மூணையும் வச்சது.
அதனால தான் இந்த மாட்டுக்கு நம்ம வந்து ஒரு மரியாதை பண்ணுறது விசேஷம். அதனால தான் இந்த 16ஆம் தேதி மாட்டு பொங்கல், மாட்டுக்கு வந்து நம்ம எல்லாம் இது பண்ணி பூஜை பண்ணி பொங்கல் படைக்கிறது. இது வந்து மாட்டு பொங்கல். அடுத்தபடியாக 17ஆம் தேதி 17/1/2024 அன்றைக்கி பார்த்தீங்கன்னா காணும் பொங்கல். இது வந்து பார்த்திங்கன்னா தென் தமிழகத்தில் அவ்வளோவா கிடையாது. இது சாதாரணமாக என்ன அப்படின்னா, இந்த விவசாயிகள் பரபரப்பாக இருப்பாள். அந்த 6 மாதம் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்க முடியாது. ஏன்னா எல்லாரும் அந்த உழவில் இருப்பாள். ஏன்னா விவசாயம் நல்லபடியாக வந்தால் தான் அன்னம் நமக்கு கிடைக்கும். ஒரு விவசாயி இல்லை அப்படின்னா அவ்வளோதான் நமக்கு. எல்லாத்தையும் இறக்குமதி பண்ண முடியுமா சொல்லுங்கள்? எல்லாத்தையும் ரியல் எஸ்டேட் போட்டு எல்லாம் அரிசி கோதுமை எல்லாத்தையும் நம்ம இறக்குமதி பண்ண முடியுமா? முடியாதானோ. நம்ம இதில் பஞ்சாபில் பார்த்தீங்கன்னா உழவு அப்படி இருக்கும், பைசாகின்னு சொல்லுவாள். நமக்கு வந்து பொங்கல். அந்த வகையில் இந்த ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறது ஜாலியாக எல்லோரும் மாட்டு வண்டி கட்டிண்டு போயிட்டு ஒரு இடத்துல உட்காந்துட்டு அழகாக அந்த திண்ணையில் உட்காந்துட்டு பெரியவங்கள்லாம் பேசிகிட்டு இருப்பாங்க, கீழே குழந்தைகள்லாம் விளையாடின்னு இருப்பாங்க. உட்காந்து இந்த சக்கரை பொங்கல் வடை அதெல்லாம் சாப்பிட்டுட்டு சந்தோஷமாக காணும் பொங்கல். அது இப்போ அப்படியே பரவி வட தமிழகத்துக்கு வந்துடுத்து. இன்னும் தென் தமிழகத்தில் கொஞ்சம் கொஞ்சம் வந்துட்டு இருக்கு, இன்னும் பெருசாக வரல. வட தமிழகத்தில் சென்னையிலெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப களைகட்டும். இந்த மெரினா பீச்சு அதெல்லாம் வந்து களைகட்டும், வண்டலூர் ஜூ அது இதுன்னு நிறைய. ஏன்னா எல்லாரும் அந்த பொழுதுபோக்குற நாள் காணும் பொங்கல், ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து சந்தோஷப்படுற நாள். இந்த காணும் பொங்கல் 17ஆம் தேதி வருது. ஆக இந்த 14ஆம் தேதி போகி பண்டிகை, பழையன கழிதல் புதியன புகுதல். பழசெல்லாம் தூக்கி போட்டு, அதுக்காக வீட்டில் இருக்கிற பழைய ஆளுங்களெல்லாம் தூக்கி போட்டுறாதீங்க. பழைய துணிமணிகள் பழைய இதெல்லாம் தூக்கி போட்டுட்டு புதுசாக வாங்கிக்கணும். அதை 15ஆம் தேதி பொங்கல் அன்னைக்கு உடுத்திண்டு பொங்கலோ பொங்கல்னு பொங்கி சாப்பிட்டு, எதுக்காக இந்த பொங்கல் அப்படிங்கிறதுனா, அப்படியே நம்மளோட வாழ்க்கையில் இன்பம் மகிழ்ச்சி உற்சாகம் இதெல்லாம் பொங்கி வரணும். நிறைய வருமானம் பொங்கி வரணும். உத்தியோகத்தில் இருக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் உயர்வுகள் வரணும். தொழில் வியாபாரம் அருமையாக நடக்கணும். அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பொங்கல். அப்படியே பொங்கி வரும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கே ஒரு சந்தோஷம் இருக்கும். அந்த பொங்கல் பானையில் பாருங்கோ, அப்படியே வரும்போது உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். இந்த உற்சாகம் பார்த்தீங்கன்னா இந்த குழந்தைகள்லாம் கத்துற கத்தல், பொங்கலோ பொங்கல், பால் பொங்கல் அப்படிங்கும்போது அவ்வளோ சந்தோஷம். அந்த வகையில் இந்த பொங்கல் வைக்கிறதுக்குன்னு ஒரு நேரம் இருக்கோ இல்லையோ, அந்த நேரத்தில் வச்சா தான் நல்லது. சூரியனை காலையில் வழிபாடு பண்ணிடுங்கோ. காலையில் எழுந்து குளித்து வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணி எல்லாம் பண்ணிவிட்டு எப்போ பண்ணணும் அப்படின்னா 6:30லேருந்து 7:30 வரைக்கும் நல்ல நேரம்.
6:30லேருந்து 7:30 காலையில் தான். ஏன்னா சூரிய பகவான் காலையில் தானே, காலையில் பண்ணுறது ரொம்ப விசேஷம். சில பேருக்கு பார்த்திங்கன்னா அந்த நேரத்தில் வைக்கிறதுக்கு முடியல. ஏன்னா எங்கள் வீட்டிலலாம் குழந்தைகள் நிறையா இருக்காங்க, அவங்க கொஞ்சம் லேட்டாக தான் எழுந்திருப்பாங்க. நாங்கள் என்ன சுவாமி பண்ணுறது, காலையில் நாங்கள் குழந்தைகள் இல்லாமல் எப்படி பொங்கல் வைக்கிறது? அஃப்கோர்ஸ் சரியான கேள்வி. அதுக்காக தான் நம்மளோட முன்னோர்கள் எல்லாத்துக்குமே வந்து ஒரு லிபரலாக எல்லாமே வச்சுருக்காங்க, சுதந்திரமாக வச்சுருக்காங்க. நம்மளோட கவலைகளே வேண்டாம். அடுத்தபடியாக இன்னொரு நேரம் என்ன அப்படின்னா 11:45லேருந்து 12:30 வரைக்கும் நல்ல நேரம். இது ரொம்ப உச்சிதமான காலம். ஏன்னா 10:30 12 யமகண்டம் முடிஞ்சிடும். திங்கக்கிழமை 10:30 12 யமகண்டம் முடிஞ்சிடும். அதனால் இந்த 11:45க்கு ஓரளவுக்கு ஆரம்பிச்சிடும் நல்ல நேரம். அந்த 11:45க்கு நீங்கள் ஆரம்பித்து 12:30 வரைக்கும் இந்த பொங்கல் கொண்டாடலாம். அதை விட இன்னொரு முக்கியமான நேரம், இதை நீங்கள் பண்ணுறது ரொம்ப விசேஷம். என்னென்னா திங்கக்கிழமை எப்போவுமே ராகுகாலம் 7:30 9 காலையில், யமகண்டம் 10:30 12, 9:10 கரணன். இந்த கரணன் வந்து ரொம்ப அற்புதமான நேரம். இது நிறையா பேருக்கு தெரியாது. இந்த குளிகையில் வந்தேன்னா இந்த குளிகையை பற்றி நான் உங்களுக்கு தனியாக ஒரு இது தரேன் விளக்கம். இப்போ இந்த கரணங்கிறது ரொம்ப அற்புதமான ஒரு நேரம். இந்த கரணை பற்றியும் உங்களுக்கு நான் தனியாக தரேன் தகவல். ஒவ்வொரு பதிவாக உங்களுக்கு நான் போடுறேன். கரணன்லாம் அற்புதமான ஒரு நேரம். நம்மளோட முன்னோர்கள் எதையுமே வந்து வீணாவே சொல்லலை, எல்லாத்துக்குமே ஒரு அர்த்தம் கொடுத்துருக்காங்க. அந்த அர்த்தத்துக்கு ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க. அந்த விளக்கம் நமக்கு உபயோகமாக இருக்கும். நம்ம முன்னேறணுங்கிறதுக்காக தான் அந்த நேரங்களெல்லாம் ஒதுக்கி வச்சிருக்கிறது. அதேமாதிரி ராகுகாலம் யமகண்டம் எப்படி வந்ததுங்கிறதும் உங்களுக்கு ஒரு பதிவு போடுறேன். எல்லாமே உங்களுக்கு இருக்குது நிறைய பதிவுகள். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கரணன் வந்து 9லேருந்து 10:30, 1.5 மணி நேரம் இருக்குது. இந்த இதில் இந்த சூரிய ஹோரை 10லேருந்து 11. அதனால் இந்த 10 மணிலேருந்து 10:30 மணி இருக்குது பார்த்தீங்களா. இதில் பார்த்திங்கன்னா விசேஷம் என்ன அப்படின்னா கரணமும் இருக்குது, சூரிய ஹோரையும் இருக்குது. சூரிய ஹோரையில் சூரிய பொங்கல் வைக்கிறது ரொம்ப விசேஷம். அதனால் 10லேருந்து 10:30 வைக்கிறது ரொம்ப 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 உச்சிதம். அதுவும் முடியாதவர்கள் 11:45 to 12:30, 11:45லேருந்து 12:30 ரொம்ப உச்சிதமான காலம். ஏன் அப்படின்னா சில பேர் வந்து இந்த தை மாதத்தில் தர்ப்பணம் கொடுப்பாங்க, மாத தர்ப்பணம். எப்போவுமே தர்ப்பணம் கொடுத்துட்டு தான் பொங்கல் வைக்கணும். பொங்கல் வச்சுட்டு தர்ப்பணம் கொடுக்கக்கூடாது. ஏன்னா பித்ரு முதல்ல வந்துட்டு பித்ரு காரகனை கூப்பிடணும். அதனால் இந்த தர்ப்பணம் பண்ணுறவங்க தர்ப்பணத்தை முடிச்சுட்டு இந்த நேரத்தை நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். 11:45லேருந்து 12:30 அற்புதமான நேரம். ஆக இந்த நேரத்தில் நீங்கள் கண்டிப்பாக பொங்கலை வச்சு பொங்கலோ பொங்கல் பால் பொங்கல்னு கூப்பிட்டு உங்களோட குடும்பத்தில் சந்தோஷம் தழை தோங்கி நிலைத்து நிற்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.